அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Agri_infotechலேருந்து ஆசிப் கான் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓசூரில் இருக்கிற பத்தலப்பள்ளி மார்க்கெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பத்தலப்பள்ளி மார்க்கெட்டோடைய என்ட்ரன்ஸு. இந்த மார்க்கெட்டில் வந்து ஒசூர் சரௌண்டிங் நூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்களாம் இந்த மார்க்கெட் தான் எடுத்து வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் வியாபாரம் நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் நல்லா வியாபாரம் நடக்கிறது அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் நல்லா ஓரளவுக்கு வியாபாரம் போகும். பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து கொஞ்சம் வியாபாரம் வந்து டல்லாக இருக்கும். இப்போ இந்த மார்க்கெட்டை ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றி காட்டுறோம் பாருங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.